பல வாரங்களுக்கு பிறகு இஸ்ரேலில் மீண்டும் அபாய எச்சரிக்கை ஒலி. காசாவில் இருந்து பறந்து சென்ற ராக்கெட்டுகளால் பரபரப்பு. நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இருபது இஸ்ரேல் வீரர்கள் காயம், ஒருவர் பலி. காசா மீதான இஸ்ரேலின் போர் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது நாளை எட்டிய நிலையில் பல வாரங்களுக்கு பிறகு இஸ்ரேல் எல்லை நகரங்களை நோக்கி மீண்டும் காசாவில் இருந்து ராக்கெட்டுகள் பறந்ததால் அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்டது. இதனால் சற்று நிம்மதியில் இருந்த இஸ்ரேல் மக்கள் மீண்டும் பீதியில் உறைந்தனர். ரஃபாவை தவிர்த்து காசாவின் அனைத்து பகுதிகளையும் கைப்பற்றிவிட்டதாக இஸ்ரேல் அறிவித்த நிலையில் அங்கு தீவிர சண்டையில் ஈடுபட்டு வருவதாக பாலஸ்தீன விடுதலை குழுக்கள் அறிவித்துள்ளன. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் தரப்பில் இருபது வீரர்கள் காயமடைந்துள்ளனர். ஒரு இஸ்ரேல் ராணுவ அதிகாரி கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்த வீரரின் பெயர் சைமன் என்றும் இருபது வயதான அவர் பாராட்ரூப் பிரிவில் பணியாற்றியவர் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் காசா தரைவழி தாக்குதலில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களின் எண்ணிக்கை இருநூற்றி முப்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. அக்டோபர் ஏழு தாக்குதலில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களின் எண்ணிக்கையையும் சேர்த்து இந்த போரில் மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி மூன்று வீரர்களை இஸ்ரேல் இழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ள இந்த எண்ணிக்கை மிகவும் குறைவு என்றும் உண்மையில் அவர்களின் இழப்பு பல மடங்கு அதிகம் என பாலஸ்தீன் குழுக்களின் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஹமாஸின் கான் யூனிஸ் படைப்பிரிவை முற்றிலுமாக தோற்கடித்து விட்டதாக இஸ்ரேல் அறிவித்த நிலையில் அந்த நகரத்தில் தொடர் சண்டை நடைபெற்று வருகிறது.